ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி நூற்றி அறுபத்தி ஒன்பதாவது தலைப்பு. சமைப்பவர் பரிமாறுபவர். சமைக்கிறவர் பரிமாறுகிறவர் ஆகியவர்களுடைய சுத்தமான பிரேமையால் ஆகாரம் சாத்விகமாகிறது. தாயார், பத்னி இவர்களுடைய கைச்சாப்பாடு இந்த காரணத்தால் உசந்தது என்று பொதுவாக சொல்லப்பட்டாலும் இதிலே அநேக கேள்வி வருகிறது. ஜென்ரலாக அவர்களுக்கு பதி புத்திராளிடம் பிரேமை உண்டு என்றாலும் சமைக்கிற போதும் பரிமாறுகிற போதும் இந்த பிரியந்தான் அவர்கள் மனசில் ரொம்பி இருக்கிறதா என்ன? எதையாவது நினைத்து கொண்டு, யாரையாவது திட்டிக்கொண்டு, எரிச்சல் பட்டு கொண்டு, அலுத்து கொண்டு அவர்கள் சமைத்திருக்கலாம். அப்போது அதன் எஃபெக்ட் சும்மா விடுமா? கதையிலே ராஜாவும் அவனுடைய மடப்பள்ளிக்காரர்களும் பிரியத்துடனும் பக்தியுடனும் பண்ணி போட்டும் கூட சாப்பிட்டவரோ மகானாயிருந்த போதிலும் அரிசி எவனிடமிருந்து ஆர்ஜிதம் செய்யப்பட்டதோ அவனுடைய திருட்டு குணம் அதுதான் போஜனத்தில் ரிஃப்ளெக்ட் ஆயிற்று என்பதிலிருந்து நாம் இன்னும் டைரக்டாக சம்பந்தப்பட்ட சமையல்கார பரிச்சாரகர் விஷயத்தில் அவர்கள் அம்மாவாகவோ அகத்துக்காரியாகவோ இருந்தால் கூட ஜாகிரதை பண்ணிக்கொள்ள வேண்டுமென்றாகிறது. ஸ்தோத்திரங்களையோ பகவன் நாமாவையோ சொல்லிக்கொண்டுதான் ஒரு ஸ்திரீ அரிசி பொறுக்குவதிலிருந்து காய்கறி நறுக்குவதிலிருந்து ஆரம்பித்து அரிசி களைந்து உலையில் போட்டு அது பக்குவமாகி பரிமாறுகிற வரையில் இதை தொடர்ந்து செய்யணும். சாப்பிடுகிறவனும் கோவிந்த கோவிந்த என்று சொல்லிக்கொண்டே சாப்பிடணும். இப்படி செய்தால் போஜனத்தின் ஷட் ரசத்தோடு அறுசுவையோடு நாமரசமும் சேர்ந்து அதன் தோஷத்தையெல்லாம் போக்கிவிடுமென்று பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். வாஸ்தவந்தான். நாமாவுக்கு இல்லாத சக்தி எதற்கும் இல்லை. அது சர்வ பாப பரிகாரம், சகல தோஷ நிவிருத்திகரம் என்பதெல்லாம் வாஸ்தவந்தான். ஆனாலும் சொல்கிறவர் எந்த அளவு கான்சன்ட்ரேஷனோடு சொல்கிறார் என்பது முக்கியமாச்சே. தினந்தினமும் சொல்வதில் மனஸ் கலக்காமல் மெக்கானிக்கலாக ஆகிவிடக்கூடாதே. இப்படியெல்லாம் நினைத்து பார்த்தால் குழப்பமாய் இருக்கிறது. சாத்விக ஆகாரம் என்றால் கிளப், ஹோட்டல் கூடாது, கேன்டீன் கூடாது என்று சுவாமிகள் சொல்வார் என்று எதிர்பார்த்தோமானால் அவர் இன்னும் ஒருபடி மேலே போய் அகத்து மனுஷ்யர்கள் சமைத்து போடுவதற்கும் தோஷம் கொண்டு வந்து விட்டாரே என்று தோன்றும். கிளப், கேன்டீன், ஹாஸ்டல், மெஸ் இதுகள் எதையும் நான் ஒப்புக்கொள்வதற்கில்லை.
நான் என்றால் என்ன? சாஸ்திரம் சொல்கிறதை, சாஸ்திரஜர்கள் சொல்கிறதைத்தான் நான் ஒப்பிக்கிறேன். சாஸ்திரம் ஒப்புக்கொள்கிறதை நான் ஒப்பிக்கிறேன். கிளப்பிலும் ஹாஸ்டலிலும் ஹைஜீன் சுத்தமே இருக்குமா என்பது சந்தேகம்தான். வெளியிலே எல்லாம் நீட்டாக இருந்தாலும் உள்ளே எத்தனை அசுத்தம் இருக்குமோ? இதிலே சுத்தமாயிருக்கிறதென்றே வைத்து கொண்டாலும் ஆச்சார சுத்தி, பண்ணுகிறவர்களின் மனசுத்தி என்பது இங்கெல்லாம் கொஞ்சம் கூட இருக்காது. பகவத் ஸ்மரணையோ, நாம் நன்றாய் இருக்க வேண்டுமென்ற பிரேமையான எண்ணமோ, ஆச்சார அனுஷ்டானமோ துளி கூட இல்லாத எவனோ சமைத்து போடுகிறதை சாப்பிடுவதில் ஒரு நல்லதும் வராது. வேற எந்த தொழிலும் கிடைக்காமல் தான் அநேகமாக இதற்கு வருவானாதலால் அவனுக்கு புத்தியும் அதிகம் இருக்காது. இந்த நாளில் எல்லாரையும் பிடித்து ஆட்டுகிற பொருளாசை, சினிமா, காமம், பாலிடிக்ஸ், குரோதம் இவற்றில்தான் அவன் தோய்ந்து போனவனாயிருப்பான். அதனால் இவன் கை சாப்பாடு நல்லது பண்ணாதது மட்டுமில்லாமல் கெடுதலே பண்ணும். மனசுத்தம் வெளி சுத்தம் இரண்டையும் இணைக்கிற ஆச்சாரத்துக்கு கிளப்பிலும் மெஸ்ஸிலும் ஏது இடம்? ஒரே எச்சில் துப்பல்தான். தினம் ஒரு தட்டில் பல பேர் சாப்பிட்ட தட்டில் தின்னணும். கோமயம் சாணி போட்டு எச்சிலிடுவதை பற்றி நினைத்து பார்க்க முடியுமா? டேபிள் நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டு பரிசேஷனம் பிராணாகுதி பண்ணலாமா? பிராணாகுதிக்கு சர்வர் கவனமாக அவிகாரம் பண்ணுவானா? ஏதோ தின்றோம், இந்த மாம்ச பிண்டத்தை வளர்த்தோம், ஜிஹ்வா சாபல்யத்தை, நாக்கின் சபலங்களை அதனால் தீர்த்து கொண்டோம் என்றால் சாஸ்திர விதி எதுவும் வேண்டாம். ஆனால் இதற்காகவா ஈஸ்வரன் ஆறறிவுள்ள மனுஷ்யனாக நம்மை படைத்திருப்பது? இப்படித்தான் என்றால் மிருக சிருஷ்டியோடேயே நிறுத்தி கொண்டிருக்கலாமே. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.